அமெரிக்காவில் களை கட்டிய தைப்பூச திருநாள் குளிர்காலம் காரணமாக 2 வாரங்கள் கழித்து திட்டமிட்டபடி நேற்று வட அமெரிக்காவில் தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வட அமெரிக்காவின் லேன்ஹாம் மேரிலேண்டில் சுமார் 32 ஆண்டு காலம் உள்ள முருகன் ஆலயத்தின் தைப்பூச கொண்டாட்டத்திற்கு பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 2000த்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அமெரிக்காவில் உள்ள இந்துக்களை ஒன்றிணைக்கும் விழாக்களில் இந்த தைப்பூச திருவிழாவும் ஒன்றாகும். அதற்காகவே ஆண்டுதோறும் வட அமெரிக்காவில் தைப்பூச திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுவதாக அதன் ஏற்பாட்டுக்குழு தலைவர் ராமு ஆறுமுகம் கூறினார். காலை சுமார் 9 மணிக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜைக்கு பின்னர் பக்தர்கள் பால் குடங்களையும் காவடிகளையும் ஏந்தி தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தியதாக அவர் தெரிவித்தார்.
தொடர்ந்து இந்த திருவிழாவை ஆதரவு கொடுங்க. இது வந்து முருகனுக்காக நாங்கள் செய்கிற தைப்பூச திருவிழா. நம்மெல்லாம் மலேசியாவிலேருந்து வந்தவங்க, பல நாடுலேருந்து வந்திருக்கிறாங்க நம்ம மக்கள். ஆனால் இங்கே இருக்கிறவங்க இந்த முருகன் கோயில் தான் அவங்களுக்கு. அதனால் நாங்கள் ஒரு அளவில் தைப்பூசம் இந்த நாட்டில் கொண்டாடிட்டு இருக்கோம். இதே பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியில் யாரும் இந்த முருகன் கோயில் எங்கே இருக்குது தெரியலன்னா லேனம் மேரிலாண்டில் இருக்குது. தயவுசெய்து இங்கே வாங்க, இது நம்ம கோயில்.
குளிர்காலத்தையும் பொருட்படுத்தாது New York, New Jersey, Delaware, Virginia, வட கரோலைனா, மிச்சிகன் போன்ற பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் தைப்பூச கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டதாக ராமு கூறினார். பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடனை நிறைவேற்றிய பின்னர் அவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டதுடன் முருகனின் திருக்கல்யாண வைபவம் மற்றும் சாமி புறப்பாடு அங்கத்துடன் தைப்பூச கொண்டாட்டம் நிறைவு பெற்றது. இதனிடையே கந்த பெருமானின் அருளாலும் வட அமெரிக்காவைச் சேர்ந்த இந்தியர்களின் ஆதரவாலும் ஒரு சிறிய கூட்டமாக தொடங்கிய இவ்விழா தற்போது மிகப்பெரிய ஆன்மீக கொண்டாட்டமாக மாறியுள்ளதாக ராமு குறிப்பிட்டார்.